நீதிக்கதை வைத்தியரின் குச்சி. ஒரு வைத்தியரும் அவருடைய மனைவியும் காட்டில் நீண்ட நாட்களாக எதையோ தேடிக் கொண்டிருந்தனர். கணவர் என்ன தேடுகிறார் என்று மனைவிக்கு தெரியாது. வைத்தியரும் சொன்னதில்லை. மனைவியின் வேலை அலைந்து திரிந்து வரும் கணவருக்கு உணவு சமைத்து வைப்பது, பரிமாறுவது, கை கால்கள் அமுக்குவது போன்ற பணிவிடைகள்தான். இப்படியே பல ஆண்டுகள் கழிந்து இருவருமே வயதாகிவிட்டனர். ஆனாலும் அவர்கள் இருவரும் தேடுவதை நிறுத்தவில்லை. ஒரு நாள் வைத்தியர் வழக்கம் போல காட்டுக்குள் அலைந்து திரிந்து விட்டு வரும்போது அங்கே மனைவியை காணவில்லை. அதற்கு மாறாக இளம்பெண் ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். வைத்தியரை பார்த்ததுமே அவள் கீழே விழுந்து வணங்கினாள். வைத்தியருக்கு ஒன்றுமே புரியவில்லை. யாரம்மா நீ என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், நான் தான் உங்கள் மனைவி என்றாள். வைத்தியருக்கு மிகவும் குழப்பமானது. என்ன நடந்தது என்று கேட்க மனைவி நடந்ததை சொல்ல ஆரம்பித்தாள். உங்களுக்காக கூழ் காய்ச்சி கொண்டிருந்தேன். காய்ச்சிய கூழை கலக்கும் கரண்டி உடைந்து விட்டது. அதனால் அங்கே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கலக்கினேன். கூழ் மொத்தமும் கருப்பாகிவிட்டது. அந்த கூழை இறக்கி வைத்துவிட்டு வேறு கூழ் காய்ச்சினேன். நீங்கள் வர தாமதமானதும் கருகி கிடந்த கூழை நானே குடித்து விட்டேன். குடித்த அரை நாழிகையில் எனது முதுமை போய் இப்படி இளம்பெண் ஆகிவிட்டேன் என்றாள். வைத்தியர் பதறியடித்து போய், எங்கே அந்த குச்சி? அதைத்தானே நான் இத்தனை ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருந்தேன் என்றார். அதற்கு அவர் மனைவி, அதைத்தான் நான் அடுத்த கூழ் காய்ச்சும் போது அடுப்பில் வைத்து எரித்து விட்டேனே என்றாள். வைத்தியர் நெஞ்சடைத்து மயங்கிச் சாய்ந்தார். இந்த கதையின் நீதியானது, மனைவிக்கு தெரியாமல் எதுவும் செய்யக்கூடாது.